அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாழைப்பந்தல் வே. நடராஜன், பட்டு சேலை கைத்தறி நெசவாளர் மற்றும் இயற்கை ஆர்வலர். பனையும் பாரம்பரியமும் என்ற தலைப்பில் பனையின் மகத்துவங்களையும் அதன் மகிமைகளையும் விழிப்புணர்வுக்காக இங்கே இப்பாடலை பதிவு செய்கின்றேன். பாரம்பரிய மரமுங்க பனைதானுங்க, நம்ம பனைதானுங்க. மாநில மரமுங்க இதுதானுங்க, நம்ம பனைதானுங்க. பனையோட மகத்துவத்தை மறந்து போயிட்டங்க, நாம மறந்து போயிட்டங்க. அது இல்லாம போனாக்க வாழ்க்கை இல்லைங்க, நமக்கு வாழ்க்கை இல்லைங்க. ஏரிக்கரை ஓரமா நட்டு வச்சாங்க, பனைய நட்டு வச்சாங்க. கரை பலமாக இருக்குமுன்னு வளர்த்து வச்சாங்க, பனைய வளர்த்து வச்சாங்க. பாரம்பரிய மரமுங்க பனை தானுங்க, நம்ம பனை தானுங்க. ஆத்தங்கரையோரமா விதைச்சி வச்சாங்க, பனைய விதைச்சி வச்சாங்க. வெள்ளம் வரும்போது தடுத்திடத்தாங்க, அரிப்பை தடுத்திடத்தாங்க. மண்ணில் இருக்கும் நீரை எல்லாம் உறிஞ்சிடத்தாங்க, தண்ணீரை உறிஞ்சிடத்தாங்க. அதனால இங்க வளர்த்திருக்காங்க, பனைய வளர்த்திருக்காங்க. குளுமையான உணவு பொருள் கிடைக்குமுங்க, பனையில கிடைக்குமுங்க. கோடைக்காலம் வந்தாக்கா தேடுறோமுங்க, பனைய தேடுறோமுங்க. பாரம்பரிய மரமுங்க பனை தானுங்க, நம்ம பனை தானுங்க. மாநில மரமுங்க இது தானுங்க, நம்ம பனை தானுங்க. பனையோட மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு நாம புரிஞ்சுக்கிட்டு, பனையோட மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு நாம புரிஞ்சுக்கிட்டு அதை வெட்டாம பாதுகாக்க துணை நிற்போங்க, நாம துணை நிற்போங்க. முன்னோர்கள் நட்டு வச்ச மரம்தானுங்க, மாநில மரம்தானுங்க. அதை பாதுகாக்க நாம இங்கே தவறி விட்டோங்க, பனைய மறந்து விட்டோங்க. பாரம்பரிய மரமுங்க பனை தானுங்க, நம்ம பனை தானுங்க. மாநில மரமுங்க இது தானுங்க, நம்ம பனை தானுங்க. நீர்நிலைகளின் கரைகள் வலுப்பெறவும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தவும் மருத்துவ குணம் நிறைந்த பொருட்கள் கிடைக்கவும் வளர்த்தெடுப்போம் பனையை, மீட்டெடுப்போம் பனையை. வரும் காலம் வளம் பெற, நமது வாழ்வு நலம் பெற. நன்றி, வணக்கம்.